தங்கள் தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் 32 திருமங்கலக்குடி. இது சூரியனார் கோயிலுக்கு அருகே இருக்கிறது. தல சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மாகாளி, சூரியன், திருமால், நான்முகன், அகத்தியர் முதலியோர் வழிபட்ட தலம். தண்டலர் ஒருவர் அரசனது பணத்தை எடுத்து ஆலய திருப்பணியை செய்கிறாரு. அதை அறிந்த அரசன் அவரை விசாரிக்கின்றாரு. இதனை அறிந்த தண்டலரான சிவனடியார் உடனே உயிர் நிற்கிறாரு. அப்ப அவரின் பூத உடலை திருமங்கலங்குடிக்கு அப்பார் எடுத்து செல்லும்படி ஆணையிடுறாங்க. அப்ப தண்டலர் மனைவி வேண்டியபடியே திருவியலூர் அருகே அச்சடலம் வர திருமங்கலக்குடியில் வீற்றிருக்கும் மங்களநாயகி பேரருளால் அவர் உயிர்த்தெழுந்தார். இதனால் மாங்கல்யம் தந்த மங்களாம்பிகைன்னு அவளுக்கு பேரு. இன்றும் அம்மையின் திருவடியில் திருமாங்கல்ய நாணினை வைத்து சுமங்கலி பெண்கள் அணியும் வழக்கம் இருக்கிறது. திருஞான சம்பந்தரும் இங்கு pathigam பாடியுள்ளார். திரு ஆப்பாடி சென்று பெருமானை தொழுதேத்திய பின்னர் அப்பரடிகளை தலம் பூந்து பாடுகின்றார். இறைவன் பிராணவரதேஸ்வரர், இறைவி மங்களநாயகி, தீர்த்தம் மங்கள தீர்த்தம் காவேரி, தல விருட்சம் வெள்ளருக்கு. திருமுறையில 5ல 73, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்துல 190, திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. தங்களப்பிய தக்கன் பெருவேள்வி அங்கலம் கழித்தாரருள் செய்தவன் கொங்கலர் குழல் கொம்பலையாலோடு மங்களங்குடிமேய மணாளனே. நல்மணம் கொண்ட மலர்களை சூடிய கூந்தலை பெற்ற பூங்கொம்பனைய உமையோடு மங்களம் குடியில் மேவிய மணவாளர் தன்னை கலக்குவதற்காக தக்கன் செய்த பெரும் வேள்வை அலைக்கழித்து பின்னர் அருள் செய்தார். காவேரியின் வடகரை காந்தகு மாவிரியும் பொழில் மங்களம் குடி. தேவர் இயம்பி பிரம்மனும் தேடொணாத் தூவெறி சுடர் ஜோதியின் ஜோதியே. காவேரியின் வடகரையில் காணத்தக்க மாமரங்கள் பெருகிய பொழில் சூழ் மங்களங்குடியில் திருமாலும் நான்முகனும் தேடியும் காண்பதற்கு அரியவராக சிவனார் தூய எரிவிடும் சுடரை உடைய சோதியுள் ஜோதியாக மேவுகின்றார். மங்களம் குடி ஈசனை மாக்காளி வெங்கதிர் செல்வன் விண்ணோடும் மண்ணும் நேர் சங்கு சக்கரதாரி சதுர்முகன் அகத்தியனும் அர்ச்சித்தார் அன்றே. மங்களம் குடி இறைவனை மாகாளியும் வெம்மை கதிர்களுடைய சூரியனும் விண்ணும் மண்ணும் நிகராகிய சங்கு சக்கரதாரியாகிய திருமாலும் நான்முகனும் அகத்தியனும் அருட்சித்தும் வணங்கினார்கள்.
மஞ்சன்வார் கடல் சூழ் மங்களங்குடி நஞ்சம் ஆரமுதாக நயந்து கொண்டு அஞ்சும் மாடல் அமர்ந்து அடியேனுடைய நெஞ்சம் ஆலயமா கொண்டு நின்றதே. பரந்த கடல் சூழ்ந்த மங்களங்குடியில் வீற்றிருக்கும் பெரும் வீரனாகிய பெருமான் கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை அமுதமாக விரும்பி உட்கொண்டு ஆவியின் மூலம் கிடக்கும் பஞ்ச கவ்வியத்தை ஆடலை விரும்பி அடியவனுடைய நெஞ்சினை ஆலய இடமாக கொண்டு வீற்றிருப்பான். சிவபூஜை செய்வார் முதற்கண் அகபூஜை செய்ய முற்பட்டு மனதை தூய்மையாக்கி தன் ஆன்மார்த்தமான இறைவனை எழுந்தருளச் செய்து வழிபட்டு தூபதீபம் காட்டி வழிபடுவார். ஈண்டுள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வல்லற் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்லத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலன் ஐந்தும் காலா மணிவிளக்கே என்று திருமூலர் திருவாக்கு. ஈண்ட அப்பரடிகள் அடியேனுடைய நெஞ்சம் ஆலயமாக கொண்டு என்ற வரிகள் ஆழ்ந்த பொருள் தருபவன. செல்வம் மல்கும் திருமங்கலம் குடி செல்வம் மல்கும் சிவனியமத்தராய் செல்வம் மல்கும் செழுமறையோர் தொழ செல்வன் தேவியோடும் திகழ்கோயில் செல்வம் அனைத்தும் பல்கிப் பெருகும் திருமங்கலங்குடியில் சிவகாம முறை தவறாது வாழும் சிறப்பினால் செல்வம் வளர செழுமறையோர் தொழ பெருமான் தேவியோடு திகழ்கின்றான். செல்வம் இறைக்கை அழியா செல்வங்கள், செல்வம் பேரின்பம், செல்வம் மழை, செல்வம் மங்கள வடிவமான அத்தல இறைவன். மண்ணு சீர் மங்களம் குடி மன்னிய பின்னுவார் சடையன் பிஞ்சகன் என் தன் பெயர் உண்ணுவாரும் உரைக்கல் வல்லார்களும் துண்ணும் வார் நன்னெறி தொடர் வெய்தவே. நிலை பெற்று புகழுடைய மங்களங்குடியில் எழுந்தருளியுள்ள இறைவன் முறுக்கியும் நீண்டும் உள்ள ஜடைமுடியை கொண்டுள்ளான். அவனின் திருப்பெயரான திருவைந்தெழுத்தை நினைத்து போற்றுவாரும் கூறுவார்களும் நன்னெறி தொடர்பு கொள்வார். மாதராய் மருவும் மங்களம் குடி ஆதிநாயகன் அண்டர்கள் நாயகன் வேதநாயகன் வேதியர் நாயகன் பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே. மகளிர் பொருந்தி வாழும் திருமங்கலங்குடி ஆதிநாயகன் தேவர்களின் தலைவராகவும் மறையோதுபவர்களின் தலைவனாகவும் பூதநாயகனாகவும் விளங்கும் புண்ணியமூர்த்தியாவார். வண்டு சேர் பொழில் சூழ் மங்களம் குடி விண்டதாதை தாளர வீசிய சண்டக நாயனுக்கருள் செய்தவன் துண்டமா மதிசூடிய சோதியே. வண்டுகள் சூழும் பேர் பொழில்கள் கொண்ட மங்களங்குடி இளம்பிறை சூடிய சோதியராகிய சிவனார் சிவபூஜைக்கு குந்தகமாக விளங்கிய தன் தந்தையின் கால் ஒடியுமாறு மழுவை வீசிய சண்டேஸ்வரருக்கு அருள் புரிந்த இறைவனாவா.
கூசுவாரலர் குண்டர் குணமிலர் நேசம் ஏதும் இலாதவர் நீசர்கள் மாசர் பால் மங்களங்குடி மேவிய ஈசன் வேறும் படுக்கு உய்ந்தேனன்றே. திருமங்கலங்குடி இறைவன் தன் சிறுமையை நோக்கி கூசாதவர்களுக்கும் குண்டர்களுக்கும் நற்குணமற்றவர்களுக்கும் அன்பற்றவர்களுக்கும் கீழானவர்களுக்கும் குற்றமுள்ள சமணரோடு அடியேனையும் வேறுபடுத்த உய்ந்தேன். மங்களங்குடியான் கைலம் மலை அங்கலைந்தெடுத்த குற்ற அரக்கர்கோன் தன் கரத்தோடு தாழ் தலை தோள் தகர்ந்து அங்கலை தழுது உய்தனன் தானன்றே. கைலை மலையை எடுக்க முனைந்த ராவணனின் கரமும் தாளும் தலையும் தோளும் தகர்ந்து நெறியுமாறு செய்த பின் அவன் அழுது வேண்ட அருள் புரிந்த பிரான் மங்களம் குடியரே ஆவார். திருச்சிற்றம்பலம்.